நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Energy Home Madurai யிலிருந்து மருத்துவர் ANITHA JEROME. ஆரோக்கியம் நிறைந்த அக்கால வாழ்க்கைக்கு நாமும் செல்வோமா? அக்காலத்துல நம் முன்னோர்கள் எல்லாருமே நோய் இல்லாம நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழ்ந்தாங்க. எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். பகுத்தறிவு குறைவான அக்காலத்துல கூட அனுபவ அறிவை பயன்படுத்தி 100 ஆண்டுகள் வர நோய் இல்லாம நம் முன்னோர்கள் அனைவரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. நஞ்சு அப்படின்ற விஷம் கலக்காத நல்ல ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுகளை சாப்பிட்டாங்க. திரவ உணவுகளா இரு வேளை சாப்பிட்டாங்க. ஒரு வேளை திட பொருளா கைக்குத்தல் அரிசியை தானா என்ன செய்றாங்க, அரிசியை அவங்களே வயல்ல விளைய வச்சு அந்த அரிசி எடுத்து நல்லா குத்தி அதுல வெள்ளையாக தீட்டாம அவ்வப்பொழுது மண்பாண்டங்களை தயாரித்து சாப்பிட்டாங்க. தினமும் ஒரு கீரையும் வாழைத்தண்டு, வெள்ளை பூசணி, முள்ளங்கி, முருங்கைக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், பீர்க்கங்காய், புடலங்கான்னு அவங்களாவே வீட்டில் தோட்டத்தில் வளர்த்து அந்த உணவுகளை சக்தி நிறைந்த காய்கறிகளை சமைச்சு அன்றாட உணவுல அதிகமாக சேர்த்து சாப்பிட்டாங்க. புளிக்குழம்பு வச்சாங்க அப்படின்னு சொன்னோன்னா சுண்டக்காய், மணத்தக்காளிலாம் அதில் அந்த புளிக்குழம்புல ஆட் பண்ணி சாப்பிட்டாங்க. அகத்திக்கீரையை 6 மாசத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக சாப்பிட்டாங்க. முருங்கைக்கீரையே அவங்களுக்கு ஒரு முக்கியமான உணவாக இருந்துச்சு. அதிகாலையில எழுவாங்க, சூரிய வெப்பத்துல சுகமாக நடந்தாங்க, உண்மையான உடல் உழைப்பை மேற்கொண்டாங்க. இரவு ஒரு 7-8 மணிக்குள்ள தூங்கிடுவாங்க. பருத்தி ஆடைகளை இறுக்கம் இல்லாம அணிஞ்சாங்க. தூய்மையான உள்ளத்துல அன்பு, பாசம், பண்பு, பக்தி, பணிவு, இரக்கம், ஈகை போன்ற நற்பண்புகளை கொண்டு சொந்த பந்தங்களோட கிராம சூழ்நிலையில சூப்பரா வாழ்ந்தாங்க. இயற்கையான காற்றை சுவாசித்தாங்க. அதனால அவங்களுக்கு சக்கரை நோய்னா என்னன்னு தெரியாது, மாரடைப்புனா என்னன்னு தெரியாது. இந்த மாதிரி கடுமையான நோயெல்லாம் அவங்களுக்கு வரல. அவ்வப்பொழுது ஏற்படக்கூடிய தலைவலி, காய்ச்சல், சளி, சொறி, சரங்கு போன்ற துன்பங்களுக்கு வயதான பாட்டிமார்கள், பெரியோர்களை அருகில் இருக்கக்கூடிய அருகம்புல், துளசி, ஆவார, தூதுவளை, வேப்பலை, குப்பைமேனி, கற்பூரவள்ளி, கரிசலாங்கண்ணி போன்ற எளிய மூலிகைகளை பயன்படுத்தி கசக்கி சாறு புழிஞ்சு காலையில வெறும் வயிற்றுல 1/4 டம்ளர் எல்லாரும் குடிக்க வச்சிருவாங்க. சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ஆசையா குடிச்சு பழகுனாங்க. எல்லா மூலிகைகள் எடுத்து துவையல் அரைச்சி சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு பழையது சாப்பிட்டாங்க. சோறு நல்லா தண்ணி ஊற்றி காலையில அந்த நல்லா பயோட்டின் கலந்த பழையது சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இயற்கையாகவே அவங்க இலைகளை அரைத்து உடல்ல பூசி சூரிய வெப்பத்துல குளிப்பாங்க. அப்போ சோப்பெல்லாம் கிடையாது.
அப்போ இந்த மாதிரி மண்ணை அப்புறம் இலைகளை இதை தான் எடுத்து அவங்க உடம்புல தேய்ச்சி குளிச்சாங்க. அப்போ அந்த காலத்துல வந்து ஏதாவது ஒரு நோய் இருக்கு அப்படின்னு சொன்னா விரதம் இருப்பாங்க, உபவாசம் இருந்து அதை என்ன செஞ்சிருக்காங்க, அந்த நோயை அவங்களே வந்து தீர்த்துக்கிட்டாங்க. சின்ன கை குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய சளி தொல்லைகளுக்கு துளசி, கற்பூரவள்ளி, தூதுவளை இந்த மாதிரி இயற்கையானதை வந்து சாறு எடுத்து தேன் கலந்து அதை காலையில கொடுத்துருவாங்க. மலச்சிக்கலுக்காண்டி அவங்க வந்து நிறைய முயற்சி பண்ணி முருங்கைக்குச்சி, வேப்பங்குச்சி இதெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, பயன்படுத்தி மலச்சிக்கல் இல்லாம சிறு குழந்தைங்கள இருந்து பாத்துக்குவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து சளிக்கு மலச்சிக்கலுக்கு வந்து என்ன செய்வாங்க, ஈஸியாக அவங்களே வீட்டிலேயே நல்லா ரெடி பண்ணி கொடுத்து சரி பண்ணிடுவாங்க. அப்புறம் வந்து வாந்தி மயக்கம் ஏற்பட்டுச்சுன்னா இஞ்சி, புதினா துவையல் இது எல்லாத்தையும் உணவு கூட கலந்து சாப்பிட வச்சு சரி செஞ்சிருவாங்க. கை கால் மூட்டு, இடுப்பு வலி, கழுத்து வலி இப்படிலாம் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தபடி மூலிகைகள் முடக்கத்தான், வாத நாராயணன், முருங்கை இலைகளை அரைச்சி பூசி அதை வந்து சாரா குடிச்சு என்ன செஞ்சிருக்காங்க, உடல்ல உள்ள வலியை போக்கி மண் பத்து அடிக்கடி உடம்புல போட்டு அதை வந்து குளிச்சு ஆத்தங்கரையில நல்லா போய் ஆத்துல அந்த தண்ணியில அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் தண்ணி தேக்கங்கள் இருக்கிற இடத்துல போய் அவங்க அழகா குளிச்சு அவங்களுடைய உடம்ப வந்து அவங்களே பாதுகாத்துக்கிட்டாங்க. இவ்வாறு மூலிகைகளை பயன்படுத்தி அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நோய்களை தாங்களாவே நீக்கிக்கிட்டாங்க. இதை வந்து பாட்டி வைத்தியம் அப்படின்னு சொல்லலாம், பரம்பரை வைத்தியம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இவ்வாறு வீட்டுக்கு ஒருவர் வைத்தியராக இருந்தாங்க. வெளிக்காற்றுல தான் படுப்பாங்க, அதுல பிராணசக்தி இருக்கும். அப்ப அதுல இரவு முழுவதும் அவங்க சுவாசிப்பதனால அவங்களுக்கு வந்து உயிராற்றல் அதிகமா கிடைச்சது. இதனால் இரவு முழுவதும் நல்லா உயிராற்றல் அதிகரித்து நீண்ட நாள் வாழ்வதற்கு அவங்களுக்கு பெரும் உதவியா இருந்தது. இப்போ காலையிலையும் அவங்க வந்து வெயில் வர்றதுக்கு முன்னாடியே கழிவுகளை வெளியில அகற்றிட்டு நல்லா சூரிய ஒளி படுறவாறு அவங்க வந்து வயல்லனாலும் சரி என்ன உழைப்புனாலும் வந்து அவங்க வந்து அசராம வந்து உழைத்தாங்க. இப்போ இதே மாதிரி நாமளும் இதே சூழலை நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலைய நான் வந்து இப்போ நான் எனக்காக வாழ போறேன், எனக்காக இதே மாதிரி இயற்கை சூழலை வாழ போறோம் அப்படின்றத முடிவெடுத்து நம்ம ஆரோக்கியம் நிறைந்த அக்கால வாழ்க்கைக்கு நம் ஒவ்வொருவரையும் இணைக்க நாம் முயற்சி எடுப்போம். நன்றி, வணக்கம்.